Hello friends, Poongatru Thirumbuma என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ஆனந்தியும் குணவதியும் கோயிலுக்கு வந்திருக்காங்க. அடுத்து அவங்க ஆரம்பிக்க போகிற தறி பிஸ்னஸ் சம்மந்தமாக அதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசி அவங்க வந்து சீட்டு எழுதி போட்டு அதை வந்து எடுக்கலாம், அப்போ முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சீட்டெல்லாம் எழுதி போடுறாங்க. அப்போ யாரை எடுக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லி திரும்பி திரும்பி பார்க்கும்போது அங்கே குமரனும் கோயிலுக்கு வந்திருக்காரு. இப்போ குமரனை கூப்பிட்டு அந்த சீட்டு எடுக்க சொல்கிறாங்க. அவரே எடுக்கிறாரு. எடுத்து அதை பிரித்து பார்க்க சொல்கிறாங்க. பிரித்து பார்க்கும்போது பூங்காற்று தறி மற்றும் டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ரொம்பவுமே சூப்பராக இருக்குன்னு சொல்லி ரொம்ப வாழ்த்தி ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாரு குமரன். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தா குமரனோட அம்மாவும் அவங்க தங்கச்சியும் வந்துடுறாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்க அம்மா ஆனந்திக்கிட்ட நல்லா பேசுகிறாங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படிங்கும்போது ஏற்கனவே நடந்த பழைய கதை எல்லாத்தையும் பேசுகிறாங்க. அந்த தறி வாங்கி கொடுத்தது, அதே நேரத்தில் தறி உடஞ்சப்ப சரி பண்ணி கொடுத்ததுன்னு சொல்லிட்டு அதாவது குமரனோட அம்மா ஆனந்திக்கு செஞ்ச உதவியும் குமரன் ஆனந்திக்கு செஞ்ச உதவியும் எல்லாம் சொல்லி அதனால தான் நாங்கள் ஜெயித்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ குமரனோட அம்மா இல்லை, உன்னோட உழைப்பால் தான்மா நீ ஜெயிச்சிருக்க, நீ ரொம்ப நல்லா வருவ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிஸ்னஸ் சம்மந்தமாலாம் பேசி அவங்கள ரொம்ப வாழ்த்தி பேசிட்டு அங்கேருந்து அவங்க கிளம்புறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தியும் குணவதியும் இப்போ கோயிலேருந்து வந்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா அப்படின்னா ஆனந்த் இருக்கார்ல, குமரனோட அண்ணன் பெரியப்பாமையா மகன் இருக்கார்ல, அவர் வந்து சாராயம் குடிக்க உட்காந்துட்டு இருக்காரு. பார்த்தா இவங்கள பார்த்தோமே சாராயத்தை ஒழிச்சு வச்சுட்டு இப்போ அவங்கள்ட்ட பேசுகிறாரு. இந்த மாதிரி உங்கள் அதாவது சின்னம்மாவும் அவங்க தம்பியெல்லாம் பார்த்துட்டு வந்தோம்னு சொல்கிறாங்க. என்ன இவங்களையும் பார்த்துட்டு போகிறாங்க. இவர் பார்த்தா ஆனந்தியை பார்த்து நம்ம வாழ்க்கையில் வர போகிறவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது குணவதி தான் அப்படிங்கிறது அவருக்கு இப்போ தெரியல. இப்போ சாராயத்தை இடுப்பில் ஒழிச்சு வச்சுக்கிறாரு. அவங்களாம் பேசிட்டு அப்படியே கிளம்பி போகிறாங்க. பிரசாதம்லாம் வாங்கிட்டு போனதுமே அந்த சாராய பாட்டில் கீழே விழுந்துருது. சும்மா ஒரு ஃபன் கலாட்டா மாதிரி வச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். இன்றைக்கான எபிசோடில் ஹைலைட்டாக காட்டியிருக்கிறது என்னன்னா, ஏற்கனவே வந்து ஆனந்தியும் அவங்க அப்பாவும் போய் வீரா மூஞ்சியில் பணத்தெல்லாம் விட்டு கடாச்சிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வீரா வந்து இவங்க அதாவது ஆனந்தியோட அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து பேசியிருக்காங்கல்ல, இந்த மாதிரி நான் மிச்ச பணத்தையும் வந்து கேட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி மனோகரை மிரட்டி விட்டாங்கல்ல. அதனால் மனோகர் வீட்டுக்கு வரும்போதே பார்த்தா சாராயம் குடிச்சிட்டு வராரு. வரும்போதே ரொம்பவுமே சத்தம் போட்டுக்கிட்டே வராரு. ஆனந்தி எங்கே, அதாவது அவங்க ஒய்ஃப் இருக்காங்கல்ல மல்லிகா, அவங்க எங்கே அப்படி இப்படிங்கிற மாதிரி சத்தம் போட்டே வராங்க. அவங்க அப்பா ஹாலில் உட்காந்துருக்காங்க. இப்போ ஆனந்தி அவங்க ஒய்ஃபு மல்லிகா, அது அவங்க அம்மா எல்லாரும் வந்துடுறாங்க. இப்போ பேசான பேச்சு பேசுகிறாங்க. ஆனந்தி கிட்ட வந்து நீ தானே ஜெயிச்சு பணத்தை 5 லட்ச ரூபா தூக்கி கடாச்சிட்டு வந்தல, என்னை பார்த்து என்ன தெரியுமா கேட்குறாங்க, மிச்ச பணத்தை வட்டி முதலமாக கொடுங்கன்னு சொல்லி இப்போ வந்து உங்கள் வீட்டு வாசலில் நான் பிரச்சனை பண்ணால் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. இப்போ அவங்க அப்பா என்னென்னமோ இடையில பேசி பார்க்குறாரு. இப்போ இந்த வார்த்தை சொன்னதுமே பார்த்தோம்னா ஆனந்தி எல்லாருமே இவங்களாம் அப்படி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. எபிசோடை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு தான் சொல்லலாம். அடுத்து என்ன நடக்குங்கிறதா நமக்கு ஏற்கனவே promo வில் தெரிஞ்சது தான். தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.